Madurai மாவட்டம் மேலூர் வட்டம் தும்பைப்பட்டி வீரகாளியம்மன் கோவில் திருவிழா. மதுரையை அரசாள்றது மீனாட்சின்னா அந்த பதினெட்டு பட்டி சனத்துக்கே காவல் நம்ம வீரகாளி தான். விவசாயம் முடிஞ்ச கையோட தை மாதம் அறுவடைக்கு பின்னாடி மாசி மாதம் வரக்கூடிய பாரிவேட்டை அன்னைக்கு தும்பைப்பட்டி வீரகாளி அம்மன் கோவில் திருவிழாக்கு நாள் குறிப்பாங்க. பங்குனி பிறந்து பதினஞ்சு நாட்களுக்கு மந்தைக்கு முன்னாடி பெண்கள் எல்லாரும் சேர்ந்து பயபக்தியாக கும்மி அடிப்பாங்க. இல்லாட்டினா வீரகாளிக்கு கோபம் வந்துடும், சும்மா இருக்க மாட்டா ஆத்தா. நாலு நாட்களுக்கு முக்கியமான திருவிழா. செவ்வாய்க்கிழமைலேருந்து வெள்ளிக்கிழமை வரைக்கும் கோலாகலமாக இருக்கும். பதினெட்டு பட்டி சனமுமே வரும். முதல் நாளான செவ்வாய்க்கிழமை தான் திருவிழாவோட முதல் நாள். வீரகாளியும் மந்த கருப்பு சாமியும் அம்பலாரம்பட்டியிலேருந்து தும்பப்பட்டி மந்தைக்கு வந்து தங்கிடுவாங்க. மூணு நாளும் அங்கே நடக்கிற கூத்து, நாடகம், கும்மின்னு எல்லாத்தையும் பார்த்து கண்டுகளிப்பா ஆத்தா. மூணாவது நாளான வியாழக்கிழமை தான் மந்தையிலிருந்து கோயிலுக்கு போவோம். அந்த முதல் நாளான செவ்வாய்க்கிழமை இருக்குது பார்த்தீங்களா, அன்னைக்கு தும்பப்பட்டி சனம் பூரா தன்னோட உற்றார் உறவினர் சொந்த பந்தம் எல்லாத்தையும் கூப்பிட்டு தடபுடலாக அசைவ உணவு விருந்து வைப்பாங்க. ஆடு, கோழி, மீன், முட்டைன்னு விருந்து தடபுடலாக இருக்கும். செவ்வாய்க்கிழமை, புதன்கிழமை, வியாழக்கிழமைன்னு மூணு நாட்களும் விடிய விடிய நாடகம் நடக்கும். மந்தைக்கு முன்னாடி கூட்டம் அலமோதுன்னா பார்த்துக்கங்களேன். அடுத்ததாக வெள்ளிக்கிழமை தான் நம்ம இவ்வளோ நாள் ஆவலோட எதிர்பார்த்துக்கிட்டு இருந்த கோவில் நாள், பெரிய திருவிழா. அன்னைக்கு சைவம் தான் சமைப்பாங்க. ஆனாலும் பார்த்திங்கன்னா சீடை, கொலக்கட்டை, அது இதுன்னு அன்னைக்கும் விருந்து சூப்பராக தான் இருக்கும். பெண்கள் எல்லாம் ஒரு பக்கம் கும்மி அடிச்சுட்டு இருக்க, அங்கே அம்பலாரம்பட்டியில் பார்த்தோன்னா வீரகாளி தும்பப்பட்டிக்கு வர்றதுக்கு வர்றதுக்கு முன்னாடி ஒவ்வொரு ஊர்லையா கொஞ்சம் கொஞ்சம் நாள் இருந்தாலாம். ஆனால் கடைசியில் வந்து தும்பப்பட்டியில் தான் நிரந்தரமாக இருந்திருக்கா. இப்போ ஒவ்வொரு ஊர்லேயும் இருந்திருக்காள்ல, அங்கே உள்ள வீரகாளி பூசாரிகள் எல்லாரும் இங்கே வந்துடுவாங்க. இங்கே வந்து குளத்துல போய் தீர்த்தம் எடுத்துகிட்டு வந்து பொங்க வச்சு சாமி கும்பிடுவாங்க. ஆத்தா வீரகாளி, உன் மக்கள் எல்லாரும் நல்லா இருக்கணும், மும்மாரி பெய்யணும், நாடு நல்லா இருக்கணும், மக்கள் எல்லாம் சந்தோஷமாக செழு செழிப்பாக இருக்கணும்னு வேண்டிட்டு அங்கே பூஜை பண்ணுவாங்க. அங்கே வந்திருக்கவங்க எல்லாரும் தான் மனசில் இருக்கிற குறைகள் நிறைகள் எல்லாம் வீரகாளிட்டையும் அந்த கருப்பண சாமிட்டையும் சொல்லி வேண்டிக்குவாங்க.
இந்த வீரகாளி எப்படிப்பட்டவன்னா துடிப்பான தெய்வம். கூப்பிட்ட குரலுக்கு ஓடோடி வந்துடுவா. கேட்குற வரங்களை அள்ளி அள்ளி கொடுப்பா. ஆனால் ஆத்தா, என்னை சுற்றி ஒரே தப்புகள் நடக்குது ஆத்தா, நீ தான் தட்டி கேட்கணும்னு கே சொன்னோம்னா அப்படியே தட்டி கேட்பா. ஆனால் தப்பு நம்ம மேலே இருந்துச்சுன்னா நம்மளை தட்டி கேட்டுருவா. இந்த பதினெட்டு பட்டி சனத்துக்கே பக்தி எவ்வளோ இருக்கோ அதே அளவுக்கு இந்த வீரகாளி மேலே பயமுமே இருக்குது. அந்த அளவுக்கு உக்கிரமான தெய்வம், உரிமையான தெய்வம், உண்மையான தெய்வம். முதல்ல போகிறது வீரகாளி, அடுத்து கருப்புசாமி வராரு, ஊர் தெய்வங்கள் ரெண்டு பேர் வருவாங்க. அடுத்து பின்னாடி கொண்டு வர்றதெல்லாம் வேண்டிக்கிட்டு நேர்த்தி கடன் செலுத்துவதற்காண்டி சின்ன சின்ன தெய்வங்களாக கொண்டு வராங்க. இவங்க எல்லாரும் அப்படியே நேரடியாக போய் வீரகாளி அம்மன் கோவிலுக்கு போய் சேர்ந்துருவாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா சாமி வந்து கோவிலுக்கு போயிட்டுருக்கு. ஃபஸ்ட்டு வர்றது வீரகாளி, அடுத்து கருப்புசாமி, ஊர் தெய்வங்கள் எல்லாரும் வந்துட்டுருக்காங்க. அடுத்ததாக சின்ன சின்னதாக சாமி தூக்கிட்டு வருவாங்க. எனக்கு குழந்த பிறக்கணும், எனக்கு கல்யாணம் ஆகணும், இந்த மாதிரி இந்த நோய் சரியாகணும் அப்படின்னு ஒவ்வொருத்தவங்க ஒவ்வொரு வேண்டுதல் வச்சுருப்பாங்க. அவங்க எல்லாரும் இந்த மாதிரி சின்ன சின்ன சாமிகள் வந்து கொண்டுட்டு வருவாங்க. சிலர் பார்த்திங்கன்னா கரும்புலி செம்புலி குத்திருப்பாங்க. உடம்புல வந்து வேப்பிலெல்லாம் கட்டிட்டு கருப்பு கலரில் வெள்ளை கலரில் வந்து புள்ளி புள்ளியாக வந்து கறியில் போட்டுட்டு க கரும்புலி செம்புலி குத்தி வருவாங்க. இன்றைக்கி கோவிலில் சாமி வந்த பின்னாடி என்னென்ன பண்ணுவாங்கன்னா கரும்பாலை தொட்டி கட்டுவாங்க, மாவிளக்கு போடுவாங்க. கரும்பாலை தொட்டி கட்டுறதுனா என்னென்னா ஒரு நாலு கரும்பை சேர்த்து கட்டிட்டு அதில் தொட்டி மாதிரி நம்மளோட தாலி கட்டு சேலையிலே தொட்டி மாதிரி போட்டு அதில் நமக்கு பிறந்த குழந்தைய அதில் படுக்க வச்சு மூணு முறை கோவிலை சுற்றி வருவாங்க. அப்படி சுற்றி வந்தோன்னா குழந்தைக்கு வந்து நல்ல தீர்க்க ஆயுள் இருக்கும், நல்ல ஆரோக்கியத்தோடு இருப்பாங்கன்னு சொல்லுவாங்க அப்படின்னு ஒரு ஐதீகம் இருக்குது. இப்போ வந்து சாமி மூணு தடவை கோவிலை சுற்றி வருது. இப்போவே பார்த்தீங்கன்னா நிறைய கரும்பால் தொட்டி கட்டி போயிட்டுருப்பாங்க. எவ்வளோ நெய் நேர்த்தி கடன் பண்ணி கொண்டு வராங்க பாருங்கள். சின்ன சின்ன சாமி எவ்வளோ கொண்டு வராங்க பாருங்கள். இதான் கரும்பாலை தொட்டின்றது இதுதான். அந்த மாதிரி கட்டி கொண்டு போகிறாங்க பாருங்கள். இதில் குழந்தைய படுக்க வச்சு மூணு முறை சுற்றி வருவாங்க.
அடுத்ததாக பார்த்தீங்கன்னா மாவிளக்கு எடுத்துகிட்டு வர்றாங்க. ஊர் அம்பலகாரர்களுக்குன்னு முக்கியத்துவம் உண்டு. முதல்ல வர்றவங்கெல்லாம் அம்பலகாரர்கள். அடுத்தடுத்து வந்து பொதுமக்கள் எல்லாரும் சேர்ந்து மாவிளக்கு எடுத்துகிட்டு இருக்காங்க. இன்றைய தினத்தோட தும்பப்பட்டி திருவிழா வந்து முடியுது. ஆத்தா வீரகாளியோட கூட பிறந்த சகோதரிகள் அஞ்சு பேர், வீரகாளியையும் சேர்த்து. மூத்தவ தான் வீரகாளி, அடுத்ததா துவராவதி, அடுத்து செட்டிச்சி அம்மன், அடுத்து வடத்தூர் செல்லி, அடுத்து அம்மச்சி அம்மன். இன்னைக்கு திருவிழா முடிஞ்ச கையோட ஆத்தா வந்து துராவதி தங்கச்சி வீ ஊர் திருவிழா பார்க்க போயிடுவான். இப்படியே அடுத்தடுத்து ஒரு ஒருத்தருக்காக வந்து திருவிழா நடக்கும். இப்படி தான் வீரகாளி அம்மன் கோவில் திருவிழா கோலாகலமாக வருஷம் வருஷம் நடந்துட்டுருக்கு. என்னதான் திருவிழா சிறப்பாக இருந்தாலும் சீக்கிரமாக முடிஞ்சிருச்சே அப்படின்னு ஒரு சின்ன வருத்தமும் இருக்குது. அடுத்த வருஷ திருவிழாவில் பார்க்கலாம். நீங்கள் எல்லாரும் வாங்க, கண்டுக்கலைங்க. Thanks for வாட்சிங்.